கோவை விளாங்குறிச்சி ஆர்.ஜே பள்ளியில் ஏழாம் வகுப்பு பயிலும் மாணவி என்.பி.ஹரிணி தேசிய அளவிலான யோகா போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கோவை காளப்பட்டி நேருநகர் பகுதியைச் சேர்ந்த நிவாஸ் பிரியா தம்பதியரின் மகள் ஹரிணி. அதே பகுதியில் உள்ள ஆர்.ஜே பள்ளியில் ஏழாம் வகுப்பு பயின்று வரும் மாணவி ஹரிணி சிறுவயது முதலே யோகாவில் பல்வேறு மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று குவித்துள்ளார். இந்நிலையில் அண்மையில் உத்தரகாண்ட் மாநிலத்தின் யுனிவர்சல் யோகா ஸ்போர்ட்ஸ் ஃபெடரேஷன் சார்பாக Indian National Yoga Sports Championship இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து கலந்து கொண்ட இரண்டு பேரில் ஒருவராக கோவை மாணவி என்.பி.ஹரிணி கலந்து கொண்டார். போட்டியில் கலந்து கொண்ட மாணவி ஹரிணி பல்வேறு ஆசனங்களையும் அசத்தலாக செய்து தன் திறமையை முழுவதும் வெளிப்படுத்தி முதலிடம் பெற்றார். இந்நிலையில் தமிழக அணி சார்பாக கலந்து கொண்டு கோவைக்கு பெருமை சேர்த்துள்ள ஹரிணிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.